அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. இன்றைக்கி அட்டகாசமான மொச்சக்கொட்டை கிரேவி செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம். அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி மீடியமாக எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி அந்த விழுதை போட்டுட்டு புதினா மல்லி கருவேப்பிலை போட்டு மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ வதக்கின பிறகு மொச்சக்கொட்டை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கின்னு நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதே போல் மொச்சக்கொட்டையும் உருளைக்கிழங்கும் வேக வைக்கும் போது அதையும் வீடியோ எடுக்கலை. இப்போ வந்து மொச்சக்கொட்டையும் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து போட்டு நம்ம வந்து மூணு விசில் விட்டு ப்ரெஷர்லாம் போன உடனே நல்லா வடிகட்டிட்டு ஒரு மூணு மணி நேரம் மொச்சக்கொட்டையை வந்து ஊற வச்சுக்கணும். நம்ம ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இப்போ வந்து அந்த உருளைக்கிழங்கையும் மொச்சக்கொட்டையும் இது அந்த கிரேவியோடு நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வாட்ரு சேர்த்துக்கணும். தேவையான அளவு வாட்ரு சேர்த்துக்கணும். என்கிட்ட தேங்காய் பால் இருந்துச்சு. தேங்காய் பால்னால் ரெண்டாவது தேங்காய் பால் கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுனால அதையே சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தேவைன்னா தேங்காய் பால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வேணாம், வாட்டரே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு விசில் விட்டு ப்ரெஷர்லாம் போனோன்னே நம்ம வந்து திறந்து பார்ப்போம். அருமையான சூப்பரான மொச்சக்கொட்டை உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம்.